அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தென் மண்டலத்தைச் சேர்ந்த எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக அணி திரண்டுள்ளார்கள். நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை. அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தீவிர ஆதரவாளர்களே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இந்த கருத்தை முன்வைத்துள்ளார்கள். மூன்று நாட்களுக்கு முன்பாக சேலத்தில் உள்ள எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் வீட்டிற்கே சென்று தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், K P Anbazhagan, Natham Viswanathan, C V Shanmugam என்ற ஆறு முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிச்சாமி இடம் அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததாகவும் அதற்கு அவர் நிராகரித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் கூட இவர்கள் ஆறு பேரும் மீண்டும் நாங்கள் வருவோம், அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டால் மட்டுமே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு எதிர்காலம் உள்ளது, ஆளும் கட்சியாகவோ அல்லது எதிர்கட்சியாகவோ மாற முடியும், இல்லையேல் இதைவிட மீண்டும் வலிமை குறைந்து வீழ்த்தப்படுவோம் என்று கூறி வந்ததாக சொல்லப்படுகிறது. கடந்த மூன்று நாட்களாக அதிமுகவின் தலைமை அலுவலகமான சென்னை ராயபுரத்தில் பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் தோல்விக்கான காரணம் குறித்து ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தோல்விக்கான காரணங்கள் குறித்து விவாதிக்கப்படுவதாகவும் வெற்றி பெறுவதற்கான என்ன வழி என்றும் யாரோடு கூட்டணி வைக்கலாம் என்பது போன்ற ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பெரும்பாலான நிர்வாகிகள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், சசிகலா, டிடிவி தினகரன், ஒபிஎஸ் போன்றோர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைந்தால் மட்டுமே நமது வாக்குகளை நாம் முழுமையாக பெற முடியும், இவர்கள் அனைவரும் தனித்தனியாக இருப்பதால் இவர்களுக்கான வாக்குகளை இவர்கள் பிரித்து விடுகிறார்கள், இது அதிமுகவை பலவீனப்படுத்துகிறது, அதிமுகவில் பதினைந்திலிருந்து இருபது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் இவர்களால் பிரிக்கப்பட்டு விடுகிறது, எனவே இவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டால் அதிமுக வலிமை அடையும் என்று கூறியதாகவும், மேலும் சில நிர்வாகிகள் நாம் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததாகவும் கூறப்படுகிறது.
இவற்றை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, பிரிந்து போனவர்கள் யார் வேண்டுமானாலும் அதிமுகவில் இணைந்து கொள்ளலாம், ஒபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவை தவிர்த்து இவர்கள் மூவரையும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று கூறிவிட்டதாகவும், மற்றபடி யாரோடு கூட்டணி வைக்கலாம், தோல்விக்கான காரணம், எதிர்வரும் தேர்தல்களில் நாம் என்னென்ன வியூகங்களை வகுக்கலாம் போன்றவற்றை பற்றி ஆலோசிக்கலாம் என்று கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இந்த நிலைப்பாட்டில் பிடிவாதமாக இருந்து வந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல விடயங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. விக்கிரவாண்டி தேர்தலை அதிமுக புறக்கணித்தும் கூட எண்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளது. அதிமுகவிற்கு இந்த தொகுதியில் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் இருந்தது. இந்த வாக்காளர்கள் அனைவரும் திமுகவிற்கே வாக்களித்துள்ளார்கள். நாம் தேர்தல் புறக்கணிப்பை அறிவித்தும் கூட எவரும் இதை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்பது அப்பட்டமாக தெரிகிறது என்று எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாடு தவறானது என்றும் குறிப்பிட்டு வருகிறார்கள். மேலும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு எடப்பாடி பழனிசாமியின் தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தியாக பார்க்கப்படுகிறது. இது எப்பொழுது விசாரணைக்கு வந்தாலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இதில் சிக்குவார் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று டெண்டர் முறைகேடு வழக்கில் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் நடந்துள்ளதாக திமுகவின் ஆர் எஸ் பாரதி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். இதிலும் எடப்பாடி பழனிச்சாமி சிக்க வாய்ப்புள்ளது என்று கூறப்பட்டு வருகிறது. இவற்றிலிருந்து தன்னை காத்து கொள்ளத்தான் இபிஎஸ் அவர்கள் சமீபத்தில் தனக்கு நெருக்கமான ஒருவரின் மூலமாக தனக்கு நெருக்கமான தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்து தற்பொழுது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநராக இருக்கின்ற சி பி ராதாகிருஷ்ணனின் மூலமாக இந்தியாவின் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் இந்த வழக்குகளிலிருந்து தன்னை காப்பாற்றும்படி கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு அமித்ஷா அவர்களும் நீங்கள் கூட்டணிக்கு முதலில் வாருங்கள், அதன் பிறகு இதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே செயல்பட்டு வருகிறது. இவை அனைத்திற்கும் இவை அனைத்தும் போக எடப்பாடியின் வலதுகரம் இடதுகரமாக செயல்பட்டு வந்த தங்கமணி வேலுமணி, சி வி சண்முகம் போன்றோர்கள் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தற்பொழுது திரும்பியுள்ளார்கள். இருபத்தைந்து எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உள்ளார்கள் என்றும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் ஒருபுறம் இருக்க, தென் தமிழகத்தின் முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் இவர்கள் மிக விரைவில் அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும் என்றும் அவ்வாறு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இவர்களை இணைக்க மறுத்தால் மீண்டும் ஒரு பிளவை ஏற்படுத்த இது வழிவகை செய்துவிடும் என்றும், எடப்பாடி பழனிச்சாமி இவர்களை இணைத்தே ஆக வேண்டும் என்று இவர்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளதாகவே கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் சறுக்கலையே சந்தித்து வருகிறது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, டெண்டர் முறைகேடு வழக்கு, ஒபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரனுக்கு எதிரான மனநிலை போன்றவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உள்ளது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் அதிமுக சந்தித்த பத்து தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்துள்ளது. இதுவும் எடப்பாடி பழனிசாமியிடம் முன்வைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இவற்றை மாற்ற வேண்டும் என்றால் அதிமுக வலிமையாக வேண்டும். அதிமுக வலிமையானால் மட்டுமே இவை அனைத்தும் மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது மட்டும் அல்லாமல் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். வேட்பாளர் தேர்வும் முறையாக நடைபெற வேண்டும். இவை எவற்றையுமே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் செய்யவில்லை. கூட்டணி அமைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தைக்கு கூட நான் அவற்றை பார்த்து கொள்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், மிகப்பெரிய வலிமையான கூட்டணியை உருவாக்குவேன் என்று கூறிவிட்டு பெரிய கட்சி எவற்றையும் கூட்டணிக்கு கொண்டு வர அவரால் முடியவில்லை என்ற குற்றச்சாட்டும் அவர் மீது வைக்கப்படுகிறது. மேலும் வேட்பாளர்கள் தேர்வின் பொழுது கூட ஒரு சில வேட்பாளர்களை தவிர மற்றவர்கள் யாரென்றே அந்த தொகுதி மக்களுக்கே தெரியாத நிலை இருந்ததாகவும், இதனால்தான் அதிமுகவினுடைய மிகப்பெரிய தோல்விக்கான முக்கிய காரணம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி இதே மனநிலையில் இருந்தால் அதிமுக மேலும் பலவீனமாகும் என்பதே அனைவரினுடைய கருத்தாக இருந்து வருகிறது. நன்றி.